மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சியுடன் இணைந்திருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் கடந்த வகுப்பிலே தரம் 11 சித்திரக்கலை பாடத்திலே மாணவர்களே சுதேச கலைஞர்களை பார்த்திருந்தோம். அதிலே ACGS Amarasekara Mudaliar, GS Fernando, Stanley Abeyasinghe போன்ற கலைஞர்களை பார்த்திருந்தோம். அதைத் தொடர்ந்து இன்றும் ஏனைய சுதேச கலைஞர்களை பார்க்க போகின்றோம் மாணவர்களே. அவதானமாக அதை கேட்டறிந்து குறித்துக் கொள்ளுங்கள். இன்று நாங்கள் பார்க்க போவது அடுத்ததாக கலைஞர் ஏ. மார்க் அவர்களை பற்றி அடுத்ததாக பார்க்க போகிறோம் மாணவர்களே. முதலாவதாக தேர்ச்சியை பார்ப்போம். தேர்ச்சியானது சமூக பண்பாட்டு அம்சங்கள், உள்நாட்டு வெளிநாட்டு தெரிவு செய்யப்பட்ட கலைஞர்களின் கலைப்படைப்புகள், சமகால கற்புல கலைப்படைப்புகள் மற்றும் பொதுசன தொடர்பூடகங்கள் மூலம் இனங்கண்ட கலையம்சங்களை விமர்சன ரீதியில் கிரகித்து அவற்றின் இயல்புகளை சுய படைப்பாக்கத்துக்காக பயன்படுத்துவார் என்றவாறாக தேர்ச்சி அமைந்திருக்கிறது மாணவர்களே. அடுத்து தேர்ச்சி மட்டத்தினை பார்த்தீர்கள் என்றால் தெரிவு செய்த சுதேச கலைஞர்களின் கலையாக்கங்களை நயப்பார் என்றவாறாக தேர்ச்சி மட்டம் அமைந்திருக்கிறது. அதிலே நாங்கள் இன்று பார்க்க போவது கலைஞர் ஏ. மார்க், இலங்கையின் சுதேச கலைஞர்கள் ஒருவரான ஏ. மார்க்கை பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம் மாணவர்களே. தொடர்ந்து அவதானித்துக் கொண்டிருங்கள். அடுத்து கற்றற்பேறுகளை பார்ப்போம். முதலாவது கற்றற்பேறாக அமைந்திருக்கிறது கலைஞர் ஏ. மார்க்கின் படைப்புகளை பெயரிடுவார் என்றவாறாக முதலாவது கற்றற்பேறு அமைந்திருக்கிறது மாணவர்களே. ஆகவே ஏ. மார்க்கின் அவர்களது படைப்புகளை நன்கு அறிந்து குறித்துக் கொள்ளுங்கள். அடுத்து இரண்டாவது கற்றற்பேறாக அமைந்திருக்கிறது கலைஞர் ஏ. மார்க்கின் படைப்பாக்க பின்னணியை தேடி அறிவார் என்றவாறாக இரண்டாவது கற்றற்பேறு அமைந்திருக்கிறது. அடுத்து மூன்றாவது கற்றற்பேறாக கலைஞர் ஏ. மார்க்கின் படைப்புகளில் காணப்படும் கலைப்பாணி இயல்புகளை விவரிப்பார் என்றவாறாக மூன்றாவது கற்றற்பேறு அமைந்திருக்கிறது. அதாவது அவருடைய ஓவியங்களில் இருக்கின்ற கலைப்பாணிகள், தனித்துவமான கலைப்பாணிகளை நீங்கள் இதனூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்த கற்றற்பேறாக கலைஞர் ஏ. மார்க்கினது படைப்புகளின் கலைத்துவ பண்புகளை விவரிப்பார் மதிப்பார் என்றவாறாக அடுத்த கற்றற்பேறு அமைந்திருக்கிறது. அதாவது கலைஞர் ஏ. மார்க்கின் அவர்களது படைப்புகள் ஒவ்வொன்றினதும் கலைத்துவ பண்புகள் ஒவ்வொன்றையும் இந்த பாடத்தை கற்பதனூடாக நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து மாணவர்களே தொடர்ந்தும் பார்க்கக்கூடியதாக இருக்கும் கலைஞர் ஏ. மார்க் தொடர்பாக எவ்வாறான வினாக்கள் வினவப்படும் என்பதனை இதிலே நாங்கள் பார்க்கலாம். தொடர்ந்தும் பாருங்கள் மாணவர்களே.
அதாவது பின்வரும் விடயங்களின் கீழ் ஏ மார்க் கலைஞரின் படைப்புகளை மதிப்பீடு செய்கின்றவாறாக இருக்கின்றது. அதாவது கருப்பொருள், கலைப்பாணி, செல்வாக்கு, நுட்பமுறை, கலைத்துவ பண்புகள் என்றவாறாக இதிலே ஒரு வினா தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் தெளிவாக கற்றிருக்க வேண்டும். ஏனெனில் மாணவர்களே, அந்த அவருடைய படைப்பாக்கம் ஒன்றினுடைய ஒளிப்படத்தினை போட்டுவிட்டு இவ்வாறான வினாக்கள் வினவப்படும். இது ஏலவே நான் ஏனைய கலைஞர்களுடைய கற்கும் போது கூட உங்களுக்கு எனவே கூறியிருக்கின்றேன் மாணவர்களே. இதிலே பாருங்கள், கருப்பொருள், கலைப்பாணி, செல்வாக்கு, நுட்பமுறை, கலைத்துவ பண்புகள். கலைத்துவ பண்புகளுக்குள்ளே ஏலவே நான் கூறியிருக்கின்றேன் உருவ தளவடிவ பயன்பாடு, உணர்வு வெளிப்பாடு, வர்ண பயன்பாடு, அடுத்த தள பயன்பாடு என்றவாறாக இந்த கலைத்துவ பண்புகள் உள்ளடக்கப்பட்டிருக்கும். இவற்றை நீங்கள் தெளிவாக அறிந்து வைத்திருக்க வேண்டும். வாருங்கள் மாணவர்களை, அடுத்தும் நாங்கள் பார்க்கலாம் ஏ மார்க் தொடர்பான விடயங்கள், அவருடைய கலைப்படைப்புகள், அவர் தொடர்பான விடயங்கள், அவருடைய கலைத்துவ பண்புகள் போன்ற விடயங்களை நாங்கள் இதிலே தொடர்ந்தும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அவதானமாக கவனித்துக் கொண்டிருங்கள். ஏ மார்க் இவர் 1933 தொடக்கம் 2000 வரையான காலப்பகுதியில வாழ்ந்த ஒரு இலங்கையின் சுதேச கலைஞராக திகழ்ந்திருக்கிறார். இவர் 20ஆம் நூற்றாண்டு பிற்பகுதியில நவீன கற்புல கலைகளின் முன்னோடியாக செயற்பட்ட ஒரு புகழ் பூத்த கலைஞராக இருந்திருக்கிறார். அதாவது இவர் 20ஆம் நூற்றாண்டுல பிற்பகுதியில நவீன கற்புல கலைகள் முன்னோடியாக இருந்த ஒரு கலைஞர் தான் ஏ மார்க். இவர் ஒரு சிறந்த கலைஞராக விளங்கியதோட 1933ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் குருநகரில் பிறக்கின்றார். அதாவது 1933ஆம் ஆண்டுல யாழ்ப்பாணம் குருநகரில் பிறந்து 2000ஆம் ஆண்டு உயிர் நீக்கின்றார். ஏ மார்க் அவருடைய ஓவிய கலைகளிலையும் சிற்ப கலைகளிலையும் திறமையை காட்டி ஒரு புகழ் பூத்த கலைஞராக இருக்கின்றார். அதாவது ஏ மார்க் அவர்கள் ஓவிய கலை மட்டுமல்லாது சிற்ப கலையிலும் ஒரு சிறந்த கைதேர்ந்த கலைஞராக அந்த காலப்பகுதியில திகழ்ந்திருக்கிறார் மாணவர்களே. அடுத்து இவர் கொழும்பு அரச கலைக்கல்லூரியில ஓவியக்கலையில உயர்கல்வியை கற்கின்றார். அதாவது கொழும்பு அரச கலைக்கல்லூரியில ஓவிய கலைத்துறையில கல்வியை கற்க தொடங்குகின்றார் மாணவர்களே. அத்தோடு யாழ்ப்பாணத்துல விடுமுறை கால ஓவிய கழகம் என்ற ஒரு கழகத்தை, ஒரு சங்கத்தையும் இவர் உருவாக்குகின்றார். அதாவது இவர் என்ன செய்கின்றார் என்றால், யாழ்ப்பாணத்திலே இவர் பிறந்த இடம் குருநகர் ஆகையால் யாழ்ப்பாண பகுதியிலே இருந்து கொண்டு இவர் என்ன செய்கின்றார் என்றால் விடுமுறை கால ஓவிய கழகம் என்ற ஒரு பேரில் ஒரு சங்கத்தை உருவாக்கி அதிலே சித்திர ஓவியக்கலை வகுப்புகளை நடத்தி சித்திர கண்காட்சிகளையும் என்ன செய்கின்றார் என்றால் போன்ற நடவடிக்கைகளை மேற்கொண்டு ஏனையவர்களையும் கலைக்கு ஊடாக வெளியே கொண்டு வர முனைகின்றார் மாணவர்களே. தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே. இவருடைய ஓவிய படைப்புகளின் இயல்புக்கமைய அவற்றை நாங்கள் இரண்டாக வகைப்படுத்தலாம். அதாவது இவருடைய ஓவிய படைப்புகள் பல்வேறு வகையாக இருக்கின்றது. அந்த வகையிலே இரண்டு வகைப்படுத்தப்படுகின்றது. அது தொடர்பான விடயத்தை தான் நாங்கள் இனி இதிலே பார்க்க போகின்றோம். அவதானித்துக் கொண்டிருங்கள் மாணவர்களே. இதிலே முதலாவது வகையாக நிறங்களை அடிப்படையாக கொண்ட காலம். முதலாவது வகை, அதாவது இவருடைய ஓவிய கலைப்படைப்பானது இரண்டு வகைப்படுத்தப்படுகிறது. அதிலே முதலாவது வகையானது நிறங்களை அடிப்படையாக கொண்ட காலம் என்றவாறாக அமைகின்றது மாணவர்களே. அடுத்து இரண்டாவது வகையாக இருக்கின்றது மாணவர்களே, கோடுகளை அடிப்படையாக கொண்ட காலம். அவர் வரைந்த ஓவியங்கள் இரண்டு வகைப்படுகின்றது. அதிலே முதலாவது நிறங்களை அடிப்படையாக கொண்ட காலம், இரண்டாவது கோடுகளை அடிப்படையாக கொண்ட காலம் என்றவாறாக இரண்டு வகைப்படுத்தி இவர் ஓவியங்களை வரைந்திருக்கிறார் மாணவர்களே. அதை பார்ப்போம் மாணவர்களே. நிறங்களை அடிப்படையாக கொண்ட காலம் என்றால் என்ன, கோடுகளை அடிப்படையாக கொண்ட காலம் என்றால் என்ன, அது எவ்வாறு வரையப்பட்டிருக்கின்ற போன்ற விடயங்களை நாங்கள் இனி இதிலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது நிறங்களை அடிப்படையாக கொண்ட காலத்துல இவர் இருட்காலம், வெண்காலம், நீலக்காலம் எனும் வெவ்வேறு காலங்கள் காணப்பட்டிருக்கிறது. அதாவது நிறங்களை அடிப்படையாக கொண்ட காலங்கள் இருட்காலம், வெண்காலம், நீலக்காலம் என்று மூன்று வகையான காலங்களாக வெவ்வேறு காலங்களாக இந்த நிறங்களை அடிப்படையாக கொண்ட காலத்துல இவர் வரைந்திருக்கிறார் மாணவர்களே. அதாவது நிறங்களை அடிப்படையாக கொண்ட காலம் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில இவர் முதலாவது வகைப்படுத்தல இந்த ஓவியத்தை வரைந்திருக்கிறார். அடுத்து மாணவர்களே, கோடுகளை அடிப்படையாக கொண்ட காலம். இந்த கோடுகளை அடிப்படையாக கொண்ட காலம் என்றது என்னவென்றால் கனவடிவவாத காலம். கோடுகளை அடிப்படையாக கொண்ட காலம் எது என்றால் கனவடிவவாத காலம். அது கனவடிவவாத உருவென்றாலே உங்களுக்கு ஞாபகத்தில் வர வேண்டிய ஓவியர் பிக்காசோ. அந்த பிக்காசோவினுடைய கனவடிவவாத உருவ அமைப்பை போல இவரும் ஓவியங்களை வரைந்திருக்கிறார் மாணவர்களே. அதுதான் இந்த கோடுகளை அடிப்படையாக கொண்ட காலமான கனவடிவவாத காலம். சரியா மாணவர்களே? அடுத்து பஸ்டல் வர்ணம், ஒட்டி சித்திரம், கலப்பு சாதனம், நீர்வர்ணம் என்பவற்றை பயன்படுத்தி பொதுவாக கடதாசியின் மேல் இவர் ஓவியங்களை வரைய ஆரம்பிக்கிறார். அதாவது இவர் ஓவியங்களை வரைவதற்காக சில வர்ணங்களையும் சில ஊடகங்களையும் உபயோகிக்கின்றார். அதுதான் இதிலே கூறப்பட்டிருக்கிறது மாணவர்களே. அதாவது பஸ்டல் வர்ணம், ஒட்டி சித்திரம், கலப்பு சாதனம், நீர்வர்ணம் போன்றவற்றை உபயோகித்து இவர் ஓவியங்களை வரைந்திருக்கிறார். இனி நாங்கள் பார்க்க போதும் மாணவர்களே அவருடைய ஓவிய கலைப்படைப்புகள், அவரால் வரையப்பட்டிருக்கின்ற ஓவியங்களையும் சிற்பங்களையும் பற்றி தான் இதிலே பார்க்க போகின்றோம். அதாவது ஓவிய படைப்பானது முதலாவதாக இருக்கின்றதிலே சகுந்தலை, தாண்டவம், காவடியாட்டம், ராக மாளிகை என்பன இவருடைய ஓவிய கலைப்படைப்புகளாக இருக்கின்றது. அதாவது மீண்டும் கூறுகிறேன் மாணவர்களே, அவதானமாக கேட்டு குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இவரது ஓவிய படைப்புகளாக இதிலே தரப்பட்டுள்ளன சகுந்தலை, தாண்டவம், காவடியாட்டம், ராக மாளிகை. அடுத்து இவருடைய சிற்ப கலைப்படைப்புகள்ல சில செல்வாக்குகளையும் தனித்துவமான பண்புகளையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அதை பற்றி தான் நாங்கள் இனி தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதாவது சிற்ப கலைப்படைப்புகளை பார்த்தீங்கன்னா கனவடிவவாத பண்புக்கு மேலதிகமா கென்றி மூவர்னது தளவடிவங்கண்ட செல்வாக்கையும் காணக்கூடியதாக இருக்கும். அதாவது இவருடைய சிற்ப கலைப்படைப்புகளை பார்த்தீங்கன்னா அதிலே நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன், கோடுகளை அடிப்படையாக கொண்ட காலம்தான் இவருடைய கனவடிவவாத பண்பினை கொண்ட ஓவியம் என்று சொல்லப்படுது. இந்த கனவடிவவாத பண்பினை விட மேலதிகமாக கென்றி மூவர், அதாவது கென்றி மூர் என்ற ஒரு கலைஞர் இருக்கின்றார். அவருடைய ஓவியத்தை ஒத்த அந்த கென்றி மூர் என்பவர் அந்த தளவடிவ செல்வாக்கி உடையதாக அந்த ஓவியங்களை வரைவார். அந்த ஓவிய செல்வாக்கு இவருடைய ஓவியங்களிலும் காணக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஏ மார்க் அவர்கள் கென்றி மூர் அவர்களது சித்திரக்கலை படைப்பை ஒத்ததாக அந்த ஓவியங்களை வரைந்திருக்கிறார் என்பதை நாங்கள் இதனூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அடுத்து அந்த செல்வாக்குகளுடன் தமக்கே உரிய நவீன பாணியில் நவீன உத்திகளை கையாண்டு தன்னுடைய ஓவிய படைப்பக்கங்களை உருவாக்கி கொள்கின்றார். அதாவது இந்த கென்றி மூர் அவர்களுடைய ஓவிய பாணியை தழுவி அத்தோடு தனக்கே உரித்தான ஒரு தனித்துவமான ஓவிய பாணியை பின்பற்றி ஓவியங்களை வரைந்திருக்கிறார் மாணவர்களே. அடுத்து மாணவர்களே, நாங்கள் இதிலே பார்க்க போவது இதிலே முதலாவதாக ஏ மார்க் அவர்களால் வரையப்பட்ட சகுந்தலை ஓவியம். அதாவது சகுந்தலை ஓவியம் என்றது ஒரு காவியத்தை சார்ந்த ஒரு கதை சார்ந்தது. அதிலே வருகின்ற சகுந்தலை என்ற கதாபாத்திரத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு கருப்பொருளாக கொண்ட ஒரு ஓவியம் தான் இந்த சகுந்தலை ஓவியம். இதனை ஏ மார்க் அவர்கள் சிறப்பான வகையில் ஒழுங்கமைத்து வரைந்திருக்கிறார் மாணவர்களே. அதை பற்றி தான் நாங்கள் இதிலே பார்க்க போகிறோம். அந்த ஒளிப்படம் தான் இதிலே காண்பிக்கப்படுகிறது மாணவர்களே. பாருங்கள் மாணவர்களே, சகுந்தலை ஓவியம் இது ஒரு பெண் சார்ந்த ஓவியமாக இருக்கின்றது. ஒரு நிர்வாண கோலத்தில் இருப்பது போல இந்த ஓவியமானது சித்தரிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் அதிலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். பார்க்கலாம் தொடர்ந்தும் சகுந்தலை ஓவியம் தொடர்பான விடயங்களை. அதாவது ஏ மார்க் படைத்த ஓவியங்களிலேயே ஒரு சிறப்பிடம் வாய்ந்த ஒரு ஓவியமாக இந்த சகுந்தலை ஓவியம் இருந்து வருகிறது மாணவர்களே. அதாவது ஏ மார்க் பல்வேறு வகையான ஓவியங்களை சித்தரித்திருந்தாலும் அதிலே சிறப்பான ஒரு தனித்துவமான ஓவியமாக இருந்து வருகிறது இந்த சகுந்தலை ஓவியம். சரியா மாணவர்களே? இந்த சகுந்தலை ஓவியம் என்றது நான் ஏலவே கூறியிருக்கின்ற இந்த சகுந்தலை ஓவியம் எந்த கருப்பொருளை கொண்டதென்றால், அதாவது காளிதாசரனால் புனையப்பட்ட சகுந்தலம் காவியத்தில் வருகின்ற பிரதான பாத்திரமாகிய சகுந்தலை தான் இந்த ஓவியத்தின் கருப்பொருளாக இருக்கின்றார். அதாவது காளிதாசர் என்ற ஒரு காவிய கலைஞர். அந்த கலைஞருடைய சகுந்தலம் என்ற ஒரு நூல், அந்த சகுந்தலம் என்ற ஒரு கதையிலே வருகின்ற பிரதான கதாபாத்திரமாக இருக்கின்ற அந்த சகுந்தலை தான் இந்த ஓவியத்தின்ற பிரதான கருப்பொருளாக இருக்கின்றார். அதைத்தான் இதிலே வரைந்திருக்கிறார் மாணவர்களே. அதை ஒரு மோடிப்படுத்தப்பட்ட முறையில வரைந்திருக்கிறார். அதாவது மாணவர்களே, இனி அந்த ஓவியம் தொடர்பான தனித்துவமான கலைத்துவ பண்புகள் எவ்வாறு வர்ணம் பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றது, எவ்வாறான உருவ ஒழுங்கமைப்பு இருக்கின்றது, கலைத்துவ பண்புகள் எவ்வாறு இருக்கின்றது போன்ற விடயங்களை தான் இனி நாங்கள் இதிலே தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே இவை அனைத்தையும் நீங்கள் நன்கு அவதானித்து குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பரீட்சைக்கு நிச்சயமாக வரக்கூடிய வினாக்கள் மாணவர்களே. அடுத்த மாணவர்களே, இந்த ஓவியத்துக்காக பஸ்டல் ஊடகத்தை கொண்டு ஆக்கப்பட்ட இந்த படைப்பானது இயல்பான தன்மையை விஞ்சி சென்று மோடிப்படுத்தல் சார்ந்த கலைத்துவ பண்புகளை காட்டி நிற்கின்றது. அதாவது மாணவர்களே, அந்த சகுந்தலை என்ற காவியத்திலே வருகின்ற அந்த காவியத்தில் வருகின்ற சகுந்தலை கதாபாத்திரம் உண்மையாகவே இவ்வாறாக இருக்க மாட்டார். ஆனால் இவர் அவ்வாறு அதனை விஞ்சி மோடிப்படுத்தப்பட்ட நுட்ப முறையில இதிலே சித்தரித்திருக்கின்றார் மாணவர்கள். அதாவது நிர்வாண கோலத்தில் இதிலே சித்தரித்திருக்கின்றார். அதாவது பஸ்டல் ஊடகத்தை உபயோகித்து இயல்பான தன்மையை விட அந்த சகுந்தலை என்ற கதாபாத்திரம் எவ்வாறு உண்மையில் இருக்குமோ அதை விட, அந்த இயல்பான தன்மையை விட அதனை விஞ்சி நிற்கின்ற வகையிலே மோடிப்படுத்தி இந்த கலைத்துவ பண்புகளை காட்டி இந்த சகுந்தலை என்ற இந்த ஓவியத்தை படைத்திருக்கிறார் மாணவர்களே. இதனூடாகவும் ஏ. மார்க் அவர்களது சித்திரக்கலை படைப்பாக்க திறமையை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்த மாணவர்களே, இந்த ஓவியத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் கனவடிவவாத பாணியின் இயல்புகள் செல்வாக்கு செலுத்தியுள்ளமை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். பாருங்கள் மாணவர்களே, இந்த ஓவியத்திலே கனவடிவவாத பண்புகள், அதாவது இந்த மார்பு பகுதி, இந்த உடல் அமைப்பு முழுவதுமாக பார்த்தீர்கள் என்றால் மாணவர்கள், இதிலே ஒரு கனவடிவவாத பண்புகள், கேத்திர கணித தள உருவங்களை ஒத்துதான் இந்த கனவடிவவாத பண்புன்னு சொல்றது. இந்த கனவடிவவாத பண்பினை நீங்கள் இதிலே தெளிவாக இனங்காணக்கூடியதாக இருக்கும். மாணவர்களை தொடர்ந்தும் பார்க்கலாம் சகுந்தலை ஓவியம் தொடர்பான மேலதிக விடயங்களை. அதாவது மாணவர்களே, இந்த ஓவியமானது எவ்வாறு வரையப்பட்டிருக்கிறது, எவ்வாறு கோடுகள் உபயோகிக்கப்பட்டிருக்கிறது போன்ற விடயங்களை இதில் பார்க்கலாம். அதாவது கோடுகளை அடிப்படையாக கொண்ட காலத்திலே தான் இந்த ஓவியம் வரையப்பட்டிருக்கிறது. அதாவது கனவடிவவாத பண்பென்றால் உங்களுக்கு விளங்க வேண்டும், கோடுகளை அடிப்படையாக கொண்ட காலம். இவருடைய ரெண்டு வகைப்படுத்தி ஓவியங்களை வரைந்திருக்கிறார். நிறங்களை அடிப்படையாக கொண்ட காலம், அடுத்து கோடுகளை அடிப்படையாக கொண்ட காலம். அந்த கோடுகளை அடிப்படையாக கொண்ட காலத்திலே வரையப்பட்ட இது ஓவியம்தான் இந்த சகுந்தலை ஓவியம். பார்க்கலாம் மாணவர்களே. அதாவது கனவடிவவாத தள உருவங்களும் இளநிறங்களும் இந்த படைப்பாக்கத்துக்கு இருபரிமாண இயல்புகளை கொடுத்த போதிலும் உருவங்களை சூழ இடப்பட்டிருக்கின்ற தடித்த கோடுகள் காரணமா இது முப்பரிமாண இயல்பு வெளிப்படுத்தப்படுகிறது. அதாவது முப்பரிமாணம் இருபரிமாண தன்மைகள் எவ்வாறு இதில் வெளிக்காட்டப்படுகிறது போன்ற விடயங்களை தான் இதிலே தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. அதை பற்றி நாங்கள் மீண்டும் பார்க்கலாம். அதாவது கனவடிவவாத தள உருவங்களும் இளநிறங்களும் தான் இந்த படைப்புக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கனவடிவாத தள உருக்கள், கேத்திர கணித தள உருக்களும் இள நிறம், இள மஞ்சள் நிறங்கள் போன்ற இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதோட இருபரிமாண இயல்புகளை கொடுத்தாலும் உருவத்தை சூழ இருக்கின்ற தடித்த கோடுகள் ஒரு முப்பரிமாண தன்மையை காட்டுகின்றது. இந்த ஓவியமானது இருபரிமாண தன்மையோடு இருந்தாலும் அந்த உருவத்தை சகுந்தலை என்ற அந்த உருவத்தை சூழ, அந்த பிரதான கருப்பொருள் பாத்திரமான அந்த சகுந்தலை என்ற ஓவியத்தை சூழ இருக்கின்ற அந்த தடித்த கோடுகள், சரியா, அந்த தடித்த கோடுகள் காரணமாக இதிலே முப்பரிமாண இயல்பு வெளிப்படுத்தப்படுவதனை நீங்கள் இதிலே காணக்கூடியதாயிருக்கும் மாணவர்களே. அடுத்த மாணவர்களே, இந்த ஓவியத்திலே இருக்கின்ற தளம், இந்த ஓவியத்திற்கான தளம் எவ்வாறு பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது போன்ற விடயங்களை நாங்கள் இதிலே இனி தொடர்ந்து காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அதாவது சித்திரத்தின் பின்னணிக்காக இடப்பட்ட வர்ணமாகியது தளம் முழுவதிலும் முழுமையாக பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சித்திரத்திலே பார்த்திருக்கிற என்றால் சகுந்தலை ஓவியத்திலே அந்த பின்னணியில் இருக்கின்ற அந்த வர்ணமானது தளம் முழுவதிலும் பரம்பி உள்ளவாறு காண்பிக்கப்பட்டுள்ளமை நீங்கள் இதிலே தெளிவாக காணக்கூடியதாக இருக்கும். அடுத்த மாணவர்களை தொடர்ந்தும் பார்க்கலாம். இந்த ஓவியத்தினுடைய ஒட்டுமொத்த படைப்பாக்கமும் எவ்வாறு சித்தரிக்கப்பட்டிருக்கிறது போன்ற விடயங்கள் இதுல நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இந்த படைப்புக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒட்டுமொத்த நிறம், தள உருவங்கள், கோடுகள் மூலமாகத்தான் இந்த சகுந்தலை என்ற பிரதான பாத்திரமாகிய இந்த சகுந்தலை ஓவியத்தில் இருக்கின்ற சகுந்தலையினுடைய உணர்வு வெளிப்பாடு, அக உணர்வு வெளிப்பாடு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. சரியா மாணவர்களே? அந்த ஓவியத்திலே இருக்கின்ற பிரயோகிக்கப்பட்டிருக்கின்ற நிறங்கள், கோடுகள், அடுத்து பின்னணியினூடாகத்தான் அந்த சகுந்தலையினுடைய பிரதான பாத்திரமாக இருக்கின்ற அந்த சகுந்தலையினுடைய அந்த உள்ளார்ந்த உணர்வுகள் எல்லாம் வெளிக்காட்டப்பட்டுள்ளமை நீங்கள் அதிலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். சரியா மாணவர்களே? இவ்வளவு நேரமாக நாங்கள் ஏ மார்க்கினுடைய படைப்பாக்கமான சகுந்தலை ஓவியத்தை பற்றி பார்த்திருந்தோம் மாணவர்களே. இனி நாங்கள் பார்க்க போவது இவருடைய இன்னொரு படைப்பாக்கமாகிய மனிதனும் நாய்களும் என்ற சிற்பத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது ஒரு ஓவிய படைப்பாக்கம். அதாவது சகுந்தலை என்றது இவரால் வரையப்பட்ட சகுந்தலை என்றது ஒரு ஓவியம். அதே போல இவரால் சிற்பங்களும் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று ஏற்கனவே நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அந்த சிற்பத்தில் ஒன்றுதான் மனிதனும் நாய்களும் என்று சிற்பம். சரியா மாணவர்களே? இதிலே பாருங்கள், இந்த ஒளிப்படத்தை பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது மனிதனும் நாயும், அதாவது ஒரு மனிதனுடைய ஓவியமும், சாரி மன்னிக்கவும், மனிதனுடைய சிற்ப உருவமும், அடுத்து நாயினுடைய சிற்ப உருவமும், அது இன்னொரு உருவமும் இதிலே காண்பிக்கப்பட்டுள்ளமை நீங்கள் இதிலே காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. இனி நாங்கள் மனிதனின் நாய்களும் என்ற இந்த ஓவியத்தை பற்றி இதிலே சிற்பத்தை பற்றி நாங்கள் இதிலே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதாவது கலைஞர் ஏ மார்க் படைத்துள்ள இந்த சிற்பமானது புதியதொரு நுட்ப முறையை கையாண்டு படைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு சிற்பமானது எவ்வாறான ஒழுங்கமைப்பில் இருக்க வேண்டுமோ அதுக்கென்று ஒரு சில கோட்பாடுகள் இருக்கின்றது. அந்த கோட்பாடுகளை விஞ்சி அதையும் ஒரு மோடிப்படுத்தப்பட்ட ஒரு நுட்ப முறையில ஒரு புதியதொரு நுட்ப முறையை கையாண்டு இந்த மனிதனும் நாய்களும் என்ற இந்த சிற்பத்தை இவர் உருவாக்கி இருப்பதனை நாங்கள் இந்த ஒளிப்படத்தினூடாக அவதானித்து அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அதாவது இது ஒரு உண்மைத்தன்மையற்ற, அதாவது இயல்பை விட விஞ்சி நிற்கின்ற தன்மையில வரைந்திருக்கிறார், அதாவது சிற்பத்தை உருவாக்கி இருக்கிறார். அதாவது நாங்கள் இதிலே ஏலவே கற்ற அந்த ஏ மார்க்கினுடைய அந்த சகுந்தலை ஓவியத்தை பார்த்தாலும் சரி, இந்த மனிதனின் நாய்களும் என்ற சிற்பத்தை பார்த்தாலும் சரி, அவருடைய ஒரு தனித்துவமான ஒரு பண்பாக இருக்கக்கூடியது என்னவென்றால் ஏ மார்க்கினுடைய தனித்துவமான பண்பு மோடிப்படுத்தல் நுட்ப முறை. அதாவது இயல்பினை விஞ்சி நிற்கின்ற இயல்பை, அதாவது இயல்பான ஒரு விடயத்தை மோடிப்படுத்தி இல்லாத ஒன்றாக அதை விட வேறுபட்ட வடிவத்தில் காண்பித்திருக்கின்றமை இவருடைய ஒரு தனித்துவமான இயல்பாக இருக்கின்றது. இது ஏனைய சுதேச கலைஞர்கள் இருந்து இவரை ஒரு தனித்துவமான ஒரு ஆளாக காட்டக்கூடிய ஒரு பண்பாக நாங்கள் இதிலே அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. பார்க்கலாம் மாணவர்களை, தொடர்ந்து இந்த மனிதனின் நாய்களும் என்ற சிற்பம் எவ்வாறு வடிவமைக்கப்பட்டிருக்கிறது, அந்த உருவங்கள் ஒவ்வொன்றும் எவ்வாறு சித்தரிக்கப்பட்டிருக்கிறது போன்ற விடயங்களை தான் நாங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அவதானித்துக் கொண்டிருங்கள். அதாவது இந்த மனிதனின் நாய்களும் என்ற சிற்பத்தை பார்த்தீர்கள் என்றால் மாணவர்களே, முன்னங்கால்களை உயர்த்தி பின்னங்கால்களில் நிற்கின்ற நிலையில இரண்டு நாய்களுடன் இருக்கும் மனித உரு இந்த சிற்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதாவது முன்னங்கால்களை உயர்த்தி பின்னங்கால்களிலே நிற்கின்ற இரண்டு நாய்களின் உருவம் இதில் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் ஒரு மனிதனுடைய உருவமும் இதிலே சிற்பமாக படைக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. அதாவது இந்த ஒளிப்படத்தை பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும் மாணவர்களே. அதாவது இதிலே இரண்டு நாய்களின் உருவமான சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு கீழாக ஒரு சிறிய ஒரு அளவில் ஒரு மனிதனுடைய உருவ ஒழுங்கமைப்பும் இதிலே சித்தரிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் இதிலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது மேலும் நாங்கள் பார்க்கலாம் மாணவர்கள், இதிலே நாய்களின் உருவங்களை விட சிறியதாக மனிதனின் உருவம் காட்டப்பட்டுள்ளது. அதாவது இதிலே பிரதான பாத்திரமாக வழமையாக எல்லா கலைஞர்களும் மனிதனைத்தான் சித்தரிப்பார்கள். ஆனால் இதிலே ஒரு மாறுபட்ட வடிவமாக இதிலே நாய்களுடைய உருவங்களை தான் பிரதான ஒரு உருவமாக கலைஞர் காண்பிக்க முற்பட்டிருக்கிறார் மாணவர்களே. அதாவது ஏ மார்க் அவர்கள் இந்த மனிதனின் நாய்கள் என்ற சிற்பத்திலே அந்த இரண்டு நாய்களுடைய உருவங்களை விட மனிதனுடைய உருவத்தை சிறிதளவாக காண்பித்திருக்கின்றமே நாங்கள் இதிலே காணக்கூடியதாக இருக்கும். அடுத்து இதுதான் இந்த கலைஞர் மார்க் அவர்களுடைய உரிய பாணியில இந்த சிற்பத்தை படைத்திருக்கிறார். அதாவது தனக்கே உரித்தான ஒரு தனித்துவமான பாணியில தான் இந்த மனிதனின் நாய்களும் என்ற சிற்பத்தை அவர் படைத்திருக்கிறார் மாணவர்களே. அடுத்து இந்த மனிதனின் நாய்களும் என்ற சிற்பத்துக்கு எந்த வகையான ஒரு ஓவிய பாணிகள் எவ்வாறு செல்வாக்கு உட்பட்டிருக்கிறது என்ற போன்ற விடயங்களை நாங்கள் இதிலே இனி காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அதாவது நவீன கலை பிரயோகங்களை கொண்டு இந்த கலைப்படைப்பு மீது கனவடிவவாத கலைப்பண்புகளும் கலைஞர் கென்றி மூர்னது கலைப்படைப்பாக்க பண்புகளும் இதிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அதாவது நவீன நுட்ப முறையை பின்பற்றி இந்த சிற்பமானது செதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிற்பத்திலே பார்த்திருக்கின்ற மாணவர்களே, கனவடிவவாத பண்பும் கென்றி மூர் என்ற அந்த கலைஞருடைய ஒழுங்கமைப்பும் இதிலே சித்தரிக்கப்பட்டிருப்பதை நீங்கள் இதிலே அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அதாவது மேலும் நாங்கள் பார்க்கலாம் மாணவர்கள், இதிலே நாய்களின் உருவங்களை விட சிறியதாக மனிதனின் உருவம் காட்டப்பட்டுள்ளது. அதாவது இதிலே பிரதான பாத்திரமாக வழமையாக எல்லா கலைஞர்களும் மனிதனைத்தான் சித்தரிப்பார்கள். ஆனால் இதிலே ஒரு மாறுபட்ட வடிவமாக இதிலே நாய்களுடைய உருவங்களை தான் பிரதான ஒரு உருவமாக கலைஞர் காண்பிக்க முற்பட்டிருக்கிறார் மாணவர்களே. அதாவது ஏ மார்க் அவர்கள் இந்த மனிதனின் நாய்கள் என்ற சிற்பத்திலே அந்த இரண்டு நாய்களின் உருவங்களை விட மனிதனுடைய உருவத்தை சிறிதளவாக காண்பித்திருக்கின்றமே நாங்கள் இதிலே காணக்கூடியதாக இருக்கும். அடுத்து இதுதான் இந்த கலைஞர் மார்க் அவர்களுடைய உரிய பாணியில இந்த சிற்பத்தை படைத்திருக்கிறார். அதாவது தனக்கே உரித்தான ஒரு தனித்துவமான பாணியில தான் இந்த மனிதனின் நாய்களும் என்ற சிற்பத்தை அவர் படைத்திருக்கிறார் மாணவர்களே. அடுத்து இந்த மனிதனின் நாய்களும் என்ற சிற்பத்துக்கு எந்த வகையான ஒரு ஓவிய பாணிகள் எவ்வாறு செல்வாக்கு உட்பட்டிருக்கிறது என்ற போன்ற விடயங்களை நாங்கள் இதிலே இனி காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அதாவது நவீன கலை பிரயோகங்களை கொண்டு இந்த கலைப்படைப்பு மீது கனவடிவவாத கலைப்பண்புகளும் கலைஞர் கென்றி மூர்னது கலைப்படைப்பாக்க பண்புகளும் இதிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அதாவது நவீன நுட்ப முறையை பின்பற்றி இந்த சிற்பமானது செதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிற்பத்திலே பார்த்திருக்கின்ற மாணவர்களே, கனவடிவவாத பண்பும் கென்றி மூர் என்ற அந்த கலைஞருடைய அந்த கேத்திர கணித உருவ பயன்பாடும் இதிலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. அத்தோடு மாணவர்களே, இந்த படைப்புக்காக அவர் எவ்வாறான பொருள்களை உபயோகித்திருக்கின்றார் என்றால், அந்த ஊடகமாக எதை உபயோகித்திருக்கின்றார் என்றால், அந்த சூழலிலே இருக்கின்ற சில பொருள்கள், சூழலிலே கிடக்கின்ற அந்த பொறுக்கி எடுத்த பொருட்கள், அடுத்து அதாவது அந்த பிளாஸ்டிக் போத்தல்கள், பிளாஸ்டிக் குழாய்கள் போன்றவற்றை உபயோகித்துத்தான் இந்த மனிதனின் நாய்களும் என்ற சிற்பத்தை அவர் வடிவமைத்திருக்கிறார் மாணவர்களே. அதாவது சூழலிலே இருக்கின்ற, தேங்கி இருக்கின்ற, எறியப்பட்டிருக்கின்ற அந்த பிளாஸ்டிக் குழாய்கள், பிளாஸ்டிக் போத்தல்கள் போன்றவற்றை உபயோகித்துத்தான் இந்த மனிதனின் நாய்களும் என்ற சிற்பத்தை அவர் வடிவமைத்திருக்கிறார் மாணவர்களே. மாணவர்களே, எல்லாவற்றையும் அவதானித்துக் கொண்டிருங்கள், அனைத்தையும் பதிவேடுகளில் குறித்துக் கொள்ளுங்கள். அடுத்த மாணவர்களே, இந்த நீளமான கோரையுடைய பிளாஸ்டிக் போத்தல்களால் உருவங்கள் இந்த ஒவ்வொரு உருவங்களும் சந்தத்துக்கு அமைவாக சிறப்பான முறையில இதுல செதுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த சிற்பமானது சிறப்பான முறையில் ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது மாணவர்களே. அதாவது நீளமான கோரையுடைய பிளாஸ்டிக் போத்தல்களைத்தான் இதுக்கு உபயோகித்திருக்கிறார். இந்த உருவங்களுக்கு அந்த பிளாஸ்டிக் போத்தலானது எவ்வாறான தோற்றத்தில் இருந்திருக்கிறது என்றால் அந்த நீளமான கோரை தன்மையுடையதான போத்தல்களை உபயோகித்துத்தான் அந்த மூன்று உருவங்களையும் அவர் சித்தரித்திருக்கிறார். அதாவது மூன்று உருவங்களான இரண்டு நாய்களும் அடுத்து மனிதன்ற உருவமும். அடுத்து அந்த இசைவாகவும் சமநிலையாகவும் வெளியில் இது சந்தத்துக்கு அமைவாக உருவாக்கப்பட்டிருப்பதை நீங்கள் இந்த ஒளிப்படத்தினூடாக அறிந்திருப்பீர்கள் மாணவர்களே. அடுத்து மேலும் வெளித்துருத்திய மற்றும் உட்குழிந்த பகுதிகளுடன் இந்த படைப்பு ஆக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு சிற்பமானது எவ்வாறு இருக்குமோ அவ்வாறான முறையில ஒரு வெளித்துருத்திய உட்குழிந்த பகுதிகளாக இந்த உட்குழிந்த அந்த தன்மையெல்லாம் வெளிப்படுமாறு இந்த சிற்பமானது படைக்கப்பட்டிருப்பதை நீங்கள் இதிலே இந்த ஒளிப்படத்தினூடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் மாணவர்களே. மாணவர்களை தொடர்ந்தும் பார்க்கலாம் மாணவர்களே. இந்த கலைப்படைப்புன்ற மேலதிக விடயங்களை, அதாவது விவரமான தன்மை, குறைவான எளிய வடிவங்களை கொண்ட எளிமையான வெளிப்பாடானது இந்த கலைப்படைப்பின் முக்கிய பண்பாக இருக்கிறது. இந்த கலைப்படைப்பின் முக்கிய பண்பாக சில விடயங்கள் இதில் கூறப்பட்டிருக்கிறது மாணவர்களே. அதாவது இந்த சிற்பமானது விவரமான தன்மையுடன் இருக்கின்றது, விவரமான தன்மை குறைவாக இருக்கின்றது. அத்தோடு எளிய வடிவங்களை கொண்ட எளிமையான வெளிப்பாடானது இந்த கலைப்படைப்பிலே நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மனிதனின் நாய்களும் என்ற சிற்பத்தை பார்த்தீர்கள் என்றால் அந்த பார்த்த உடனேயே உங்களால் இது எவ்வாறான ஒரு கருப்பொருளை கொண்டது, இது மனிதனும் தான், மனிதனையும் அடுத்த நாயையும் தான் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, அதாவது சித்தரிக்கப்பட்டிருக்கிறது என்பதையே பார்ப்போரால் உடனே அவதானித்து இனம் காணக்கூடியதாக இருக்காது மாணவர்களே. ஏனெனில் அந்த உருவமானது ஒரு வெளிப்படையாக காண்பிக்கப்படவில்லை. ஒரு என்னென்று சொல்வதென்றால் விவரமான தன்மையை அதிலே வெளிப்படவில்லை. அந்த பண்பு தான் இதிலே கூறப்பட்டிருக்கிறது மாணவர்களே. மாணவர்களே, நாங்கள் இவ்வளவு நேரமாக ஏ. மார்க் அவர்களுடைய கலைப்படைப்புகளை இதிலே பார்த்திருந்தோம் மாணவர்களே. மாணவர்களே, நாங்கள் இனி தொடர்ந்தும் அடுத்த ஏனைய வகுப்புகளில் ஏனைய இலங்கையின் சுதேச கலைஞர்களை நாங்கள் இதிலே பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்தும் கல்வி தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள் மாணவர்களே. அனைத்து மாணவர்களுக்கும் நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.